இந்த வீடியோவில் வந்து நம்ம எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வணங்கான் ஜெயமோகன் அவர்கள் வந்து எழுதியது. ஸோ இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 பேஜ் தான் இருக்கும். 40 ரூபாய். விஷ்ணுபுரம் பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் usedtamil.com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு usedbooks.com அப்படின்ட்டு இருக்குது, இல்லைனா theignorant.com இருக்குது. ஸோ அதில் போய் வாங்கினீங்கன்னா ஒரு 5 புக்கு சேர்த்து ஒரு 240 ரூபா கொடுப்பாங்க. சின்ன சின்ன புத்தகமாக எல்லாமே சேர்ந்தே உங்களுக்கு கிடைக்கும். இந்த புத்தகம், அப்புறம் 100 நாற்காலிகள், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு புக்கு சோற்று கணக்கு, இந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு 4 புத்தகம் வந்து ஒரு 5 புத்தகம் வந்து கிடைக்கும். ஸோ எல்லாமே சேர்த்து வந்து ஒரு 240 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிடலாம். இந்த சின்ன சின்ன புத்தகங்களாக நீங்கள் வந்து இப்போ தான் வந்து வாசிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த புத்தகங்கள்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன புத்தகங்கள்லாம் நீங்கள் வாசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்து வந்து பெரிய பெரிய நாவல் அந்த மாதிரிலாம் நீங்கள் போகலாம். ஸோ இது ஒரு 240 ரூபாயில் வந்து இந்த 3 4 5 புத்தகங்களே வந்து கிடச்சிரும். ஜெயமோகன் அவர்கள் வந்து எழுதியது. ஸோ ரைட்டரை பற்றி பெருசாக வந்து சொல்லவே இங்கே தேவையில்ல. அவர் எவ்வளோ பெரிய ரைட்டர், தமிழ் சமூகத்துக்கு வந்து எவ்வளோ எழுத்துக்கள் வந்து எழுதியிருக்காரு, எவ்வளோ புத்தகங்கள், அப்புறம் திரைப்படத்துக்குமே வந்து நிறையா திரைக்கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட புத்தகங்கள் வந்து நிறையா படத்தில் வந்து படமாகவே வந்து வந்திருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான எழுத்தாளர்களில் இவரும் ரொம்ப முக்கியமான எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள். ஸோ இந்த வணங்கான் புத்தகம், ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து எதை சொல்லும் அப்படின்னா, இந்த புத்தகத்தில் வந்து ஒரு அப்பா பையன் எடுத்தோடனே வந்து பையன் பேர் வந்து வணங்கான் நாடார் அப்படின்னு தான் வந்து ஆரம்பிக்கும். என்ன உன் பேர் வந்து இப்படி வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, பட் எல்லாமே வந்து இந்த பேர் வந்து உனக்கு யார் இந்த மாதிரி வணங்கான் நாடார்னு சொல்லிட்டு யார் உனக்கு பேர் வச்சா, இந்த மாதிரி பேர் இதுவரை நான் கேட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, வணங்கான்னா நமக்கு ரொம்ப தெரியும், யாருக்குமே வணங்க மாட்டான், யாருக்குமே அடிப்பணிய மாட்டான் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பேரை வந்து உனக்கு யார் வச்சான்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, நான் இத்தனை வருஷமாக இந்த கேள்வி வந்து எனக்கு கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க, பட் ஆனால் இந்த பேருக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குது, இது வந்து எனக்கு எங்கள் அப்பா வச்ச பேருன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட சின்ன வயசு காலகட்டத்தை வந்து சொல்கிறாரு. அந்த 8 வயசாக இருக்கப்ப இந்த கதை வந்து எந்த காலகட்டத்தில் நடக்குது அப்படின்னா வந்து அந்த பிரிட்டிஷ் பீரியட், அவங்க வந்து இப்போ கலெக்டர் அவங்கெல்லாம் வந்து நியமிப்பாங்கல்ல. ஸோ அந்த டைம் அந்த பிரிட்டிஷ் பீரியட் காலகட்டத்தில் வந்து நடக்குது. சர்க்கார் அந்த அந்த ஒரு காலகட்டம், அந்த ஒரு பேச்சு வழக்கு உள்ள காலகட்டத்தில் அப்போ வந்து இப்போவே வந்து இந்த ஜாதி அதெல்லாம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ ஆவண கொலைகள் எவ்வளோ நடக்குது. அப்போ வந்து ஜாதிலாம் வந்து பார்த்துக்கோங்க, இது ஒரு 80-100 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்றக்கப்ப ஜாதி வேறுபாடுகள்லாம் வந்து எந்த அளவுக்கு இருந்திருக்கும், அந்த அடிமைத்தனம் எவ்வளோ இருந்திருக்கும், தீண்டாமை எவ்வளோ இருந்திருக்கும்னு சொல்லி அந்த டயத்தில் உள்ள கதை இது. ஸோ இவர் வந்து அந்த வணங்கான் அப்படின்ற பேர் வச்சவர் வந்து சொல்கிறாரு, என் பேருக்கு நீங்கள் எவ்வளோ வித்தியாசமாக சொல்கிறீங்களே, இதை வந்து எங்கள் அப்பா தான் வச்சு பேர் வச்சார் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவோட கதையை வந்து ஆரம்பிக்கிறாரு. அடுத்து ஒரு 20 பக்கங்கள் வந்து ரொம்ப ரொம்ப மனசை வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப யோசிக்கக்கும், எப்படா இப்படிலாம் ஒரு மனசை கஷ்டப்பட்டாரான்னு சொல்லி ஒரு 8 வயசாக இருக்கும் போது இவர் வந்து அவங்க அப்பாவை பற்றி சொல்லிக்கிட்டு இருப்பார். எங்கள் அப்பா வந்து 8 வயசாக இருக்கும்போது இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டாருன்னு சொல்லி அவரும் அவங்க அப்பாவும், அதாவது இவரோட தாத்தாவும் இவரோட அப்பாவும் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்றது வந்து ஒரு 20 பக்கம் சொல்லும். ஒரு கூலியால் வேலை செஞ்சது, அப்புறம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சம்பளம்லாம் இல்லை, நெல் மட்டும் தான் கொடுப்பாங்க, அதை வந்து விதைச்சி தான் சாப்பிட்ணும், தினையுமே வந்து கஞ்சி ஊற்றுவாங்க.
புளிஞ்சங்கீரை அந்த மாதிரி கொடுப்பாங்க. தினையுமே வந்து காட்டில் வேலை செய்யணும். இந்த மாதிரி தான் ஒரு வேலை, இந்த மாதிரி அடிமைத்தனம். அப்புறம் வந்து இவருக்குன்னு சொல்லி கஞ்சி வந்து ஒரு வேற ஒரு கிண்ணத்தில் வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனியாக வச்சுட்டு ஊற்றுனாங்கன்னா இவருக்குன்னு சொல்லி தனியாக ஒரு இலையில வந்து ஊற்றுவாங்களா கஞ்சி. அந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வந்து வாழ்ந்தார் எங்கள் அப்பாவும் எங்கள் தாத்தாவும். ஒரு டைம் வந்து ஒரு அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வந்து வாழ்கிற ஒரு கதையை தான் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பார். எங்கள் அப்பாவும் எங்கள் தாத்தாவும் இவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு. ஒரு டயத்துக்கு மேலே எங்கள் அப்பா வந்து அதெல்லாம் என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டு தப்பிக்க போயிருக்காரு. அப்போ அங்கே உள்ள ஜமீன்தார், அந்த தேவர் ஜமீன்தார், அந்த சாதி வேறுபாடுகள் நிறைய அதில் இருந்து இருக்கும். அந்த ஜமீன்தார் என்ன பண்ணுறாரு, இவரை பிடிச்சி வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக கட்டி வச்சு அடித்து யானைக்கு, அவர் யானைலாம் வச்சுருப்பாராம், யானைக்கு கீழே வந்து போட்டாராம். யானை மீச்சு சாத்தா இவன் செத்துட்டு போகிறான்னு சொல்லி. அதுக்கப்புறம் இவங்க தாத்தா வந்து கெஞ்சி அழுதாராம், விட்டுருங்க விட்டுருங்கன்னு. விடவே இல்லையா. சாயங்காலம் வரையும் யானைக்கு அடியிலே கிடந்தாராம். ஆனால் அது வந்து இவர் மிதிக்கவே இல்லையா. பயந்து பயந்து இவர் வந்து யூரின்லாம் போயிட்டாராம். அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டிருக்காராம். இதுக்கு அந்த ஊரை விட்டு ஓடி போகலான்னு நினச்சப்ப ஜமீன்தார் பிடிச்சி வச்சு, நீ எதுக்குடா ஊரை விட்டு ஓடி போகிற, நீங்கள் தான்டா இருக்கணும், என்கிட்ட தான் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து அவங்க அப்பாவோட அந்த ஒரு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட கதையெல்லாம் வந்து அடுத்து 10-15 பேஜுக்கு வரும். ஒரு டயத்துக்கு மேலே அந்த 8 வயசில் வந்து அவங்க அப்பா போங்கடான்னு சொல்லிட்டு வேறு பக்கத்து ஓடி போயிடுறாரு. கிட்டத்தட்ட வந்து 35-40 கிலோமீட்டர் நடந்து இந்த பக்கத்து ஓடினா தானே பிடிக்கிறீங்கன்னு சொல்லி வேறு பக்கத்து ஓடி வந்துடுறாரு. ஓடி வந்து ஒரு சாப்பாடு கடையில் வேலை செய்கிறாரு, டீ கடையில் வேலை செய்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கிற பேப்பர் எல்லாத்தையுமே எடுத்து படித்து படித்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு இது போய்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு 40-45 பக்கம் வந்து ரொம்ப ரொம்ப என்னடா இவ்வளோ கஷ்டப்படுறாரு மனுஷன், நம்ம படுற கஷ்டம் என்னடா, நம்ம எவ்வளோ லக்ஸரியாக இருக்கும், ஒரு மனுஷன் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களே, ஒரு டயத்தில் வந்து இவ்வளோ அடிமையாக இருந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து ரொம்ப ரொம்ப சோகமாக அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்னொரு ஒரு கேரக்டர் நேசமணி அப்படின்ற ஒரு கேரக்டர் வரும். அதுதான் வந்து செம்மையாக இருக்கும். அது ஒரு படத்தில் வந்து ஒரு மாஸ் கேரக்டர் வந்து இறங்கினா எப்படி இருக்கும், டக்குன்னு படம் வந்து ஒரு ஸ்லோவாக போய்கிட்டே இருக்கும்போது, ரொம்ப எமோஷனாக போய்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு மாஸ் கேரக்டர் வந்து இறங்கி ஒரு 20 நிமிஷம் வந்து ஒரு செம்ம மாசான விஷயங்கள் நடந்தால் எப்படி ஒரு படத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இதில் இருக்கும். அதோட மேலேயே இதில் இருக்கும். படம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம நேசமணி ஒரு கேரக்டர் அப்படின்றது வந்து நம்ம வடிவேலு அவர்கள் அந்த காமெடி கேரக்டர் தான் நமக்கு ஞாபகம் வரும். பட் இதில் உள்ள நேசமணி வந்து அந்த காமெடி கேரக்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஒரு வில்லனிசம், ஒரு ஹீரோயிசம் கேரக்டர் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்கும். அவர் வந்து ஒரு சட்டக்கல்லூரியில் படித்து அவர் வந்து வக்கீலாக இருப்பார். அந்த வக்கீலுக்குன்னு சொல்லி அந்த ஜாதி பொறுத்து தான் வந்து சேர் போடுவாங்களாம். இந்த ஜாதினா நீங்கள் இந்த மாதிரி சேரில் தான் உட்காரணும், பெரிய சேர்லாம் உட்காரக்கூடாதுமாங்களா. அதை அவர் வந்து எந்த அளவு அடித்து உறக்குனாரு, அவருக்கு பின்னாடி எத்தனை பேர் நின்னாங்க, அவர் வந்தாலே எப்படி பயந்தாங்க, அங்கே உள்ள சாதிய கட்டமைப்பு அந்த கோர்ட்டில் வந்து எப்படி உடைச்சார் அப்படின்றது வந்து ஒரு 10-15 பக்கத்தில் வந்து அந்த நேசமணி அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து வேற லெவலில் செம்ம மாசாக வந்து காட்டுவாங்க. அதை படிக்கிறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு எமோஷனாக போயிட்டு இருக்க ஒரு ஸ்டோரில் வந்து டக்குன்னு அந்த நேசமணி கேரக்டர் அந்த சட்டக்கொள்ளையில் வந்து ஒரு அந்த ஒரு வக்கீலாக இருக்கவரோட கேரக்டர் கட்டணும்னு செம்மையாக இருக்கும். அவருக்கும் இவருக்குமான சின்ன சின்ன விஷயங்கள், இவர் போய் டீ கடை வச்சிருப்பாரு, டீ கொண்டு போய் கொடுக்குறது, அவரை பார்க்குறது, அவரை பார்த்து என்னடா சூப்பராக இருக்காரு அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து படித்து அப்புறம் இவர் ஒரு டீச்சர் வந்து வராரு. எப்போவுமே ஒருத்தன் மேலே வர்றதுக்கு வந்து தன்னால் வந்தேன் அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீ சப்போர்ட் இல்லாமல் வரவே முடியாது அப்படின்றதுக்கு வந்து இந்த புத்தகமே ஒரு உதாரணமாக இருக்கும். ஏன்னா இவர் இந்த வணங்கான் அப்படின்றவர் வந்து தன்னோட அப்பா பற்றி சொல்லிட்டு இருக்காரு. அந்த அப்பா காலகட்டத்திலே வந்து அந்த நேசமணி அப்படின்ற ஒரு வக்கீல் கதையுமே வருது. அதே நேரத்தில் வந்து தன்னோட அப்பாவுக்கு வந்து ஒருத்தர் டீச்சராக ஒருத்தர் இருந்தார். அவர் தான் வந்து எங்கள் அப்பா ஹெல்ப் பண்ணார், சின்ன சின்ன விஷயம்லாம் படிக்க கொடுத்து நீ இந்த எக்ஸாம் எழுது அந்த எக்ஸாம் எழுதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸ் அந்த ஒரு ஒரு ஊரில் போய் பஞ்சாயத்து ஆஃபீஸாக உட்கார்றதும் அங்கே நடக்கிற பிரச்சனைகளும், மறுபடியும் நேசமணி அப்படின்ற ஒரு கேரக்டர் உள்ளே வந்து இவருக்கு அவங்க அப்பாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு செம்ம மாஸ் காட்டுறதும், அதுக்கப்புறம் தான் இவர் பிறந்ததும், இவர் பிறந்தவொடனே வந்து இவன் யாருக்கும் வணங்கவே கூடாது, நான் தான் இவ்வளோ அடிமையாக வாழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து வணங்கான்னு பேர் வைக்கிறது மாதிரி ரொம்ப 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 அழகான ஒரு புத்தகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு எமோஷனாக போகும். ரொம்ப ரொம்ப அடிமைப்படுத்தப்பட்ட சமூகத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு எமோஷன் ஃபேமிலியாக போகும். அதுலேருந்து ஒருத்தர் வர்றாரு, கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் படித்தா கண்டிப்பாக மேலே வந்துடலாம் அப்படின்றதுக்கு வந்து இந்த புத்தகமே உதாரணமாக இருக்கும். இந்த புத்தகத்தில் வர கேரக்டருமே உதாரணங்களாக இருக்கும். அதுக்கு இந்த வணங்கான்னு பேர் வச்சார்ல அந்த அப்பா, அவர் உதாரணமாக இருப்பார். அந்த நேசமணின்றவர் வந்து படித்தனால்தான் வந்து அந்த வக்கீலாக இருக்கார். அவர் பண்ணுற அந்த ஒரு மாஸ் சீன்ஸ்லாம் வந்து செம்மையாக இருக்கும். அவருமே வந்து படிச்சிருப்பார். இன்னொருத்தர் வந்து இவங்க அப்பாவுக்குமே வந்து ஹெல்ப் பண்ணவர் வந்து ஒரு டீச்சர். அதனால் வந்து படித்தா கண்டிப்பாக நீங்கள் மேலே வந்துடலான்றதுக்குமே வந்து இந்த புத்தகத்தில் ஏகப்பட்ட விஷயம் இருக்கும். ஸோ எமோஷனலாக போகிறது, அதுக்கப்புறம் ஒரு மாசாக போகிறது அந்த நேசமணி அப்படின்ற வந்தது. மறுபடியும் இவர் வந்து தான் படிப்பு, தான் ஒரு பதவியில் இருப்போம், நம்ம எதுக்கிட்ட அடிபணிஞ்சு போகணும்னு சொல்லி மறுபடியும் மேலே எழுந்து வர்றது அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து நேசமணி அவர்கள் வந்து சப்போர்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக சூப்பராக போகும். அதுவும் அந்த கிளைமேக்ஸ்லாம் வந்து நேசமணி இவர் வந்து ஒரு ஹெல்ப்னு கேட்பார். அவர் நேசமணி வந்து வரேன் இரு அப்படின்னு சொல்லி வந்துட்டு அங்கேருந்து வரப்போ ஒரு 100 பேரோட யானையோட வர்ற சீன்லாம் இதில் படிக்கிறப்ப அப்படியே கண்ணில் வந்து படம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு ஜமீன்தார் வந்து இவரை போட்டு கொடுமைப்படுத்திட்டு இருப்பார். என்ன இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன், அப்போதைக்கு டீ கடை வச்சிருந்தேன், உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா, நான் அந்த மாதிரி ஒரு பதவிக்கு வந்துட்டேன், பட் இன்னுமே ஜாதிய கொடுமையெல்லாம் வந்து என்னை போட்டு இது பண்ணுறாங்க, நீங்கள் எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, எனக்கு கீழே தான் இருக்குன்னு சொல்லி இங்கே மிரட்டுறாங்க, அப்போ ஜாதினால நான் ரொம்ப அடிமைப்படுத்தப்பட்டிருக்கேன்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி போட்டோன்னே வெயிட் பண்ண நான் வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேசமணி மறுபடியும் ஒரு பெரிய கும்பலோட ஒரு யானையோடலாம் வந்து அவர் பண்ணுறது, யானையில் இவரை ஏற்றி உட்கார வச்சுட்டு ஊரே சுற்றுறதுன்னு சொல்லிட்டு செம்ம மாசான ஒரு சீனாக வந்து ஒரு படம் பார்த்துட்டு முடிகிற மாதிரி இருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஒரு படம் பார்க்குறப்ப ஒரு எமோஷனாக வந்து ஒரு மாசான எலமெண்ட் வந்து முடிஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அழகான புத்தகமாக இருக்கும் இந்த வணங்கான் புத்தகம். ஸோ நீங்கள் படிங்க, இதுல இருந்து நிறையா கற்றுக்கிற விஷயம் நிறையா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உழைச்சி சின்ன சின்ன விஷயமா படித்து நேர்மையாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து யாருக்குமே பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக பெரிய ஆளாக வந்துடலாம். நீங்கள் யாருக்குமே வந்து அடிமையாக இருக்க தேவையே இல்லை. நீங்கள் நல்லா படிச்சிருந்து உங்களுக்குன்னு சொல்லி ஒரு அதிகாரம் இருந்தால் யாரை வேணாலும் நீங்கள் வந்து அடிப்பணியை வச்சிடலாம். அடிப்பணியை வச்சிடலாம் இந்த சென்ஸ் நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் ஒரு அதிகாரத்தில் இருந்தால் யாருக்குமே பயப்பட தேவையில்ல. எல்லாம் நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்டு தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் ஒரு அதிகாரத்தில் இருக்கீங்க. அவங்க வந்து என்னதான் உங்களோட பெரிய ஆளாக அவங்க ஒரு சமூகத்திலேருந்து வந்திருந்தாலுமே வந்து உங்களோட படிப்பு உங்களோட பதவி தான் வந்து முக்கியம், உங்களோட அதிகாரம் தான் முக்கியம். உங்களோட அதிகாரத்தை வச்சு நீங்கள் யாருக்குமே பயப்படவே தேவையில்லை அப்படின்றதுக்கு வந்து யாருக்கும் அடிபணிஞ்சு போகணுன்ற தேவையில்லைன்றதையுமே இந்த புத்தகம் உணர்த்தும். படித்தா கண்டிப்பாக பெரிய ஆளை வந்துடலாம் அப்படின்றதுமே இந்த புத்தகம் உணர்த்தும். வணங்கான் ஜெயமோகன் அவர்கள் வந்து எழுதியது. ஸோ நீங்களும் வாய்ப்பு இருந்தால் படித்து பாருங்கள். ரொம்ப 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 சின்ன கதை, ஒரு 40 பக்கங்கள் உள்ள கதை தான் அது. ஒரு 40 ரூபாய் விஷ்ணுபுரம் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. ஜெயமோகன் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. நன்றி.